சிவபெருமானை வழிபடக்கூடிய சிறப்புக்குரிய நாட்கள்ல ஒன்று ஐப்பசி மாத பௌர்ணமி சிவபெருமானுக்கு எத்தனையோ அபிஷேகங்கள் செய்து நாம வழிபாடு பண்றோம் அவர் ஒரு அபிஷேக பிரியனும் கூட ஆனா வருடத்திற்கு ஒரு முறை தான் அவருக்கு இந்த அண்ணாபிஷேகம் அப்படிங்கிறது நடைபெறுகிறது எதற்காக சிவபெருமானுக்கு அண்ணாபிஷேகம் செய்யணும் இந்த உலக உயிர்கள் அனைத்துமே கலி உலகத்துல அன்னத்தை தான் ஆதாரமாக நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறது எல்லா ஜீவராசிகளும் பசிப்பினி இல்லாம இருக்கணும் அப்படின்னா எல்லா ஜீவராசிகளும் யாருக்குள்ள ஒடுக்குமோ அவருக்கு இந்த அன்னத்தை நைவேத்தியம் செய்வது தானே சரியாக இருக்கும் அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நாயகனாக விளங்கக்கூடிய பரபிரம்மமாக இருக்கின்ற சிவபெருமானுக்கு அண்ணாபிஷேகம் செய்து உயிர்கள் அனைத்தும் அன்னக்குறை இல்லாம இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்ட நாளே இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி திருநாளாகும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் கோயில் இருக்குன்னா முதல் நாளே போய்